மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, எந்த பழனி மலையிலே எங்க பள்ளி கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே.
ஹே அப்படி பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அங்க வள்ளி கட்டி நெய் மணக்குது சபரிமலையிலே.
ஏய் அப்படி ஒவ்வொரு தென் மணக்குது நெய் மணக்குது தென்பழனியிலே, எந்த தென்பழனியிலே அங்கே கட்டாத நெய் மணக்குது சபரிமலையிலே.
ஹே அப்படி பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அங்கே வள்ளி கட்டி நெய் மணக்குது சபரிமலையிலே.
அப்படி எங்கே அரோகரா சத்தம் அது பழனி மலையிலே, எந்த பழனி மலையிலே அங்கே சரண கோஷம் கேட்கிறடா சபரிமலையிலே.
ஹே அப்படி ஆறு மலை கதிபதியே பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த ஐந்து மலை கதிபதியே சபரிமலையிலே.
அப்படி எங்கே வடி வடியா ஏறி வந்தான் பழனி மலையிலே, எந்த பழனி மலையிலே அந்த பதினெட்டாம் படி தாண்டி சபரிமலையிலே.
ஹே அப்படி பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த புலிவாகன கொண்டவன சபரிமலையிலே.
ஓகே எங்கே மயிலேறும் முருகேசன் பழனி மலையிலே, எந்த பழனி மலையிலே எங்கே வன்புலி மேல் வருபவனான் சபரிமலையிலே.
ஹே அப்படி இருவாரம் கொண்டவன பழனி மலையிலே, பழனி மலையிலே அவ அவ கோலம் கொண்டவன சபரிமலையிலே.
அப்படி எங்கே வீரவேலுங்கை நடத்தான் பழனி மலையிலே, எந்த பழனி மலையிலே எந்த வில்லம்பும் கையில் எடுத்தான் சபரிமலையிலே.
ஹே அப்படி அரோகர பிரியனவன் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த சரணகோச பிரியனவன் சபரிமலையிலே.
அப்படி எங்கே காவடிகள் சுமந்து வந்தான் பழனி மலையிலே, எந்த பழனி மலையிலே அங்கே இருமுடி கட்டி வாரன் சபரிமலையிலே.
அப்படி பஞ்சாமிருத பிரியனவன் பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அந்த நெய் தேங்காய் பிரியனவன் சபரிமலையிலே.
எங்கே தென் மணக்குது தினை மணக்குது தென்பழனியிலே, எந்த தென்பழனியிலே அங்கே திகட்டாதனை மணக்குது சபரிமலையிலே.
அப்படி பால் மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அங்க வள்ளி கட்டினை மணக்குது சபரிமலையிலே.
அப்படி எங்கே சூரனை வென்றவனாம் பழனி மலையிலே, எந்த பழனி மலையிலே அங்கே மகிஷியை வென்றவனாம் சபரிமலையிலே.
அப்படி பால் மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அங்க வள்ளியை நெய் மணக்குது சபரிமலையிலே.
ஓட்டை எங்கே பச்சை வண்ண வேட்டி கட்டி பழனி மலையிலே, எந்த பழனி மலையிலே அங்கே கருப்பு வண்ண வேட்டி கட்டி சபரிமலையிலே.
அப்படி பால் மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அங்கே வள்ளி கட்டி நெய் மணக்குது சபரிமலையிலே.
ஏ ஆமா மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே, எந்த பழனி மலையிலே எங்க வள்ளி கட்டினை மணக்குது சபரிமலையிலே.
ஹே. அப்படி பால் மணக்குது பல மணக்குது பழனி மலையிலே, அந்த பழனி மலையிலே அங்க வள்ளி கட்டினை வணக்குது சபரி மலையிலே.
ஏய், அப்படி தாந்தை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோம் தை.